ரஹ்மான் ரஹீம்.
கேளுங்க எல்லாரும் முன்னாடி, கொஞ்சம் முன்னாடி வாங்க, மைக் இல்ல, கொஞ்சம் முன்னாடி வாங்க.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பாத். இந்த இடத்துல நான் வந்து நான் சொன்ன மாதிரி உஹது யுத்தம் நடைபெற்ற இடம். நாங்கள் சின்ன வயசுலேருந்து கேள்விப்பட்டிருக்கோம். யுத்தங்கள், நிறைய யுத்தங்கள் நடைபெற்றது. அதில் மிகவும் குறிப்பாக சில யுத்தங்கள், மிக முக்கியமான யுத்தங்கள் இஸ்லாமிய வரலாற்றில். அதில் ஒரு யுத்தம் தான் இந்த உஹது யுத்தம். உஹது யுத்தத்தை பொறுத்த வரைக்கும் பத்ர் யுத்தம் முதலாவது யுத்தம். அதுக்கு பிறகு அடுத்த ஆண்டே நடக்குது இந்த உஹது யுத்தம். இதில் நடக்கிறதுக்குரிய காரணங்கள் என்னன்னு சொன்னால், பத்ர் யுத்தத்தில் முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்குது. அதே மாதிரி காபிர்களுடைய தலைவர்கள் கொல்லப்படுறாங்க. மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாம் பத்ர் யுத்தத்தில் கொல்லப்படுறாங்க. இந்த கொலைக்கு பழி வாங்கணும் அப்படி, அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கொலை செய்யணும். இந்த நோக்கங்களுக்காக காபிர்கள் மதீனா மக்காவில இருந்து ஒரு மூவாயிரம் படை வீரர்களோட மதீனாவை நோக்கி வராங்க. இந்த தகவல் கேள்விப்பட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரம் படை வீரர்களோட இந்த இந்த இடத்துக்கு வராங்கன்னு தகவல் கேள்விப்பட்டு இந்த இடத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஆயிரம் பேரோட வராங்க. வார நேரத்துல நான் சொன்ன மாதிரி இடையில இடை நடுவுல ஒரு காஃபி, அதாவது முனாஃபிக் ஒருவருடைய தலைமையில இருந்த முந்நூறு பேரு கிளம்பி போறாங்க இந்த போர்ல கலந்து கொள்ளாம. கிட்டத்தட்ட எழுநூறு பேர் மாத்திரம்தான் இந்த போர்ல கலந்து கொள்றாங்க முஸ்லிம்களோட பக்கமாக. அந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்ல ஒரு ஐம்பது பேரை தேர்வு செய்யறாரு. இந்த யுத்தம் எப்படி நடந்ததுன்னு சொன்னா ஒரு ஐம்பது பேரை தேர்வு செய்யறாரு. இந்த ஐம்பது பேரும் யாருன்னு சொன்னா வில் அம்பு அந்த வித்தையில வந்து திறமையான ஐம்பது பேரை தெரிவு செய்யறாரு. தெரிவு செஞ்சு இந்த மலை இந்த மலை இருக்குது பாருங்க, இந்த மலைக்கு பேர் சொல்லுவாங்க ஜபலுர் ருமாத்துன்னு சொல்லுவாங்க. இந்த மலையில ஏற்றி வைக்கிறாரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இந்த மலையில ஏற்றி வச்சு சொல்றாங்க, நீங்க ஐம்பது பேரும் என்ன செய்யணும், இந்த மலைக்கு மேலே ஏறி நில்லுங்க. நாங்க என்ன செய்வோம், மீதமுள்ள நாங்க எல்லாரும் கீழே உள்ள பகுதிகளில் போர் செய்யறோம். போர் நடந்த இடம் எதுன்னு சொன்னா இந்த மலைக்கும் அந்த பெரிய மலைக்கும் இடைப்பட்ட அந்த பகுதியில தான் போர் நடைபெறுகிறது. எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நாங்க ஐம்பது பேரும் இந்த இடத்துல நாங்க போர் செய்யறோம், மீதமுள்ள ஐம்பது பேரும் மேல நில்லுங்க, மீதமுள்ள நாங்க மிச்சமுள்ள சஹாபாக்கள் எல்லாம் கீழே போர் செய்யறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏற்றி வச்சுட்டு சொல்றாங்க, கடைசியாக நான் வந்து சொல்லு வரைக்கும் இந்த மலையை விட்டு இறங்கிடாதீங்க, என்னுடைய கட்டளை வந்து நான் இறங்குங்க என்று சொல்ற வரைக்கும் யாரும் இறங்கிடாதீங்க அப்படின்னு சொல்லி போர் நடக்குது. போர் ஸ்டார்ட் ஆகுது. ஆரம்ப கட்டத்துல முஸ்லிம்களுடைய பக்கம்தான் போரினுடைய வெற்றி இருக்குது. அதாவது எதிரிகள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவங்களோட வாள், அதே போன்று அவங்க கொண்டு வந்த பொருட்கள், கேடயங்கள்லாம் விட்டுட்டு பின்வாங்குறாங்க. அதாவது அவங்களால முஸ்லிம்களுடைய தாக்குதலை எதிர்கொள்ள முடியாம பின்வாங்குறாங்க. இந்த நேரத்துல இந்த மேல இருக்கிற ஐம்பது பேரும் பாக்குறாங்க, முஸ்லிம்கள் அந்த எதிரிகள் விட்டுட்டு போன அந்த பொருட்கள், அதுக்கு கனிமத்துன்னு சொல்லுவாங்க, அந்த கனிமத்துகளை எடுத்து கொண்டிருக்கிறாங்க. அந்த கனிமத்து வந்து எப்ப எடுப்பாங்கன்னு சொன்னா ஒரு போர் முடிவடைந்து கடைசி நேரத்துலதான் அந்த கனிமத்தை எடுப்பாங்க. அப்ப மேல உள்ள சஹாபாக்கள் பாக்குறாங்க, கீழே போர் செஞ்சு கொண்டிருந்த சஹாபாக்கள் எல்லாம் அந்த கனிமத்தை எடுத்துட்டு இருக்கிறாங்க.
அப்ப அவங்க நினைக்கிறாங்க, இந்த போர் முடிவடைந்து விட்டது, முஸ்லிம்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், அப்ப நாமளும் என்ன செய்வோம், கீழே போய் இறங்கி அந்த கனிமத்தை எடுப்போம் அப்படி என்று சொல்லி அவங்களும் ஆசைப்பட்டு இறங்குறாங்க. இறங்குற நேரத்துல அந்த கூட்டத்துக்கு அந்த ஐம்பது பேருக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை தலைவராக நியமிச்சார். அவருடைய பேர் அப்துல்லா இப்னு ஜுபைர் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி. அந்த ச- அந்த சஹாபி சொல்றாரு, தடுக்கிறாரு. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கட்டளை இன்னும் எங்களுக்கு வரல, நீங்க இறங்குங்கன்னு சொல்ற வரைக்கும் இறங்காதீங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. யாரும் இறங்காதீங்கன்னு சொல்ற நேரத்துல அந்த சஹாபியினுடைய பேச்சை மீறி இவங்க மிச்சம் நாற்பத்தொன்பது பேரும் இறங்குறாங்க. அவர் மாத்-, மாத்திரம் அந்த மலையில நிக்கிறாரு. இந்த நேரத்துல இப்படி இவங்க இறங்குற இந்த சந்தர்ப்பத்தை பாது பார்த்துட்டு இருக்கிறாரு ஒரு சஹாபி. அதாவது அவர் யாருன்னு சொன்னா ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. அவர் இந்த உஹது யுத்த நேரத்துல எதிரிகளுடைய பக்கம் இருக்கிறாரு. இந்த உஹது யுத்தத்துக்கு பிறகுதான் அவர் இஸ்லாத்துக்கு வாராரு. இந்த உஹது யுத்த நேரத்துல அவர் எதிரிகளுடைய பக்கம் நிற்கிறாரு. அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, இந்த மலைக்கு பின்னால உள்ள ஒரு காட்டு பகுதியில ஒரு பெரியதொரு குதிரை படையோட ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்கிறாரு. அதாவது அவர் வந்தாருன்னு சொன்னா மேலே இருக்கிறவங்க வில்லம் வில்ல வில்ல அம்ப வீசி கொலை செய்வாங்க. எனவே அவங்க இறங்குற அந்த சந்தர்ப்பத்துக்காக பார்த்துட்டு இருக்கிறாரு. அவர் நினைச்ச மாதிரியே இவங்க என்ன செய்யறாங்க, இறங்குறாங்க. அவர் உடனே அவருடைய அந்த குதிரைப்படையை கூட்டிக்கொண்டு இந்த மலையை சுற்றி பின்னால வந்து முஸ்லிம்களை தாக்குறாரு. இந்த எதிர்பாராத இந்த தாக்குதலை முஸ்லிம்கள் என்ன செய்யலை, எதிர்பார்க்கல. பின்னாடி வந்து ஒருத்தர் தாக்கும் போது அவங்க என்ன செய்வாங்க, அந்த தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் கொடுக்க முடியாம பின்வாங்குவாங்க. அதுதான் அந்த நேரத்துல நடந்துச்சு. என்ன செஞ்சாங்க, முஸ்லிம்களால இந்த தாக்குதலை எதிர்கொள்ள முடியாம இந்த யுத்த காலத்தை விட்டு விரண்டு ஓடுறாங்க. அதாவது மிக முக்கியமான சஹாபாக்கள் எல்லாரும் போர் செஞ்சு கொண்டு இந்த அத்தனை பேரும் என்ன செய்யறாங்க, பின்வாங்குறாங்க, இந்த யுத்த காலத்தை விட்டு வெளியேறுறாங்க. இந்த நேரத்துல ஒரு சில சஹாபாக்களுடைய சம்பவங்களை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். இந்த யுத்த காலத்துல நடந்த சில ஆஹ் வரலாறுகள், தியாகங்களை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். அதுல மிக முக்கியமான ஒருவர் தான் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தந்தை, தன்னுடைய தந்தையினுடைய தம்பி. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பால்குடியின் மூலமாக சகோதரராகிறார். ஹலீமா பின் சாதா என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணியிட பெண்மணியிடத்துல இவங்க ரெண்டு பேரும் வாழ் குடிக்கிறதுனால சகோதரராகிறார். கிட்டத்தட்ட ஒரே வயதுடையவர்கள் தான் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும். இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து ஒண்டா வளர்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காவிலையும் சரி மதீனாவிலையும் சரி ஒரு பாதுகாவலர் மாதிரி தான் இருப்பாரு. யாராவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை தாக்குறதுக்கு வந்தாலோ அல்லது அவரை ஏதாவது ஏசிட்டாலோ முதலாவது எதிர்க்கிறவர் யாருன்னு சொன்னா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். அப்படி ஒரு உற்ற அப்படி உடனுக்கு ஒன்றாக சேர்ந்து ஒன்றாக வளர்ந்த அவரு இந்த யுத்த காலத்துல கொலை செய்யப்படுறாரு. என்ன காரணம்னு சொன்னா, பத்ர் யுத்த காலத்துல ஹிந்தா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணியுடைய தந்தையை அவர் கொலை செஞ்சிடுறாரு. அந்த அந்த பெண்மணியுடைய குடும்பம் என்ன செய்யுதுன்னு சொன்னா, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்யணும், பழி வாங்கணும்ன்றதுக்காக வேண்டியே ஒரு அடிமையை விலைக்கு வாங்கி சொல்றாங்க, நீ இந்த இடத்துல போய் ஹம்சாவை கொலை செஞ்ச என்று சொன்னா உனக்கு அடிமைத்தனத்திலிருந்து நான் விடுதலை செஞ்சிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த அடிமை வஹஷி என்று சொல்லக்கூடிய ஒரு அடிமையை ஆஹ் பயிற்சி கொடுக்குறாங்க. அவரும் இதற்காக வேண்டி சிறப்பான பயிற்சி எல்லாம் மேற்கொண்டு இந்த யுத்தகலத்துக்கு வாராரு. அவர் நினைச்ச மாதிரியே ஹம்சா ரலியல்லாஹு அவர்களை கொலை செஞ்சிடறாரு. இந்த யுத்தமெல்லாம் முடிவடைந்த பிறகு இந்த யுத்தமெல்லாம் முடிவடைஞ்சதுக்கு பிறகு கடைசியாக ஃபத்தஹு மக்கா, மக்கா வெற்றிக்கு பிறகு அந்த கொலை செஞ்ச அந்த மனிதரும் அந்த ஹிந்தா என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணியும் இஸ்லாத்துக்கு வாராங்க. வார நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சந்திக்கிறாரு. இந்த வஹஷி என்று சொல்லக்கூடிய அந்த நபர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட அவரிடத்துல ஒரு வார்த்தையை சொல்றாரு. அதாவது, நான் நீங்க செஞ்ச பாவங்கள், நீங்க செஞ்ச கொலைகளை நான் மர மன்னிக்கிறேன், ஆனா நான் மரணிக்கிற வரைக்கும் என்னுடைய கண்களுக்கு முன்னால நீங்க வராதீங்க அப்படின்னு சொல்றாரு. ஏனென்று சொன்னா, உங்களை பார்க்கிற நேரம் எல்லாம் எனக்கு என்னுடைய சிறிய தந்தை ஹம்சாவினுடைய ஞாபகம் வருது, அதனால என்ன அழுகையை கட்டுப்படுத்த முடியாம என்னோட கண்கள்ல இருந்து கண்ணீர் வருகுது, இதனால நீங்க நான் மரணிக்கிற வரைக்கும் என்னுடைய முகங்களுக்கு முன்னால் வந்துடாதீங்க அப்படி என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்படுறாரு. எப்பன்னு சொன்னா, இந்த யுத்தம் நடந்து நடந்து கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது வருஷத்துக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த இழப்பினுடைய தாக்கம் அது வரைக்கும் இருந்திருக்கு. அப்படி ஒரு சம்பவம் நடைபெற்ற யுத்தம் தான் இந்த யுத்தம். அதே மாதிரி இன்னும் ஒரு சஹாபி அனஸ் இப்னு நதர் ரலியல்லாஹு என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, இவர் வந்து இவருக்கு பத்ர் யுத்தத்துல கலந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கல. பத்ர் யுத்தம் உஹது யுத்தத்துக்கு முதல் நடந்த யுத்தம். அந்த யுத்தத்துல கலந்து கொண்ட அனைவருக்கும் சொர்க்கம் என்று அல்லாஹு தஆலா அறிவிக்கிறான். இந்த யுத்தத்துல யாரெல்லாம் கலந்து கொண்டாங்களோ, மரணித்தவர்கள் மரணிக்காதவர்கள் எல்லாருக்கும் சொர்க்கம் அப்படின்னு சொல்ற நேரத்துல இந்த சஹாபி கலந்து தனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கவில்லையே அப்படின்னு சொல்லி அவர் கவலைப்படுறாரு. அவர் கவலைப்பட்டுட்டு என்ன சொல்றாருன்னு சொன்னா, எனக்கு இதற்கு பிறகு ஒரு யுத்தத்துல கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தஆலா நான் என்ன செய்வேன் என்பதை பார்ப்பான் அப்படி என்று சொல்லி அவருடைய மனதுக்குள்ள ஒரு உறுதி எடுக்கிறாரு. அவருக்கு இந்த யுத்தம் கிடைக்குது. இந்த யுத்தத்துல கலந்து கொள்றதுக்கு வராரு. நான் சொன்ன மாதிரி இந்த யுத்த காலத்துல எதிரிகளுடைய தாக்குதலுக்கு முகம் கொடுக்க முடியாம சஹாபாக்கள் எல்லாம் உஹது களத்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறாங்க. வெளியேற நேரத்துல ஒரே ஒரு